Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பார்த்தாலே தெரியும், அடை தோசையும் அதுக்கு ரொம்பவே பொருத்தமான அவியலும் தான் செய்ய போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப மிருதுவான முறையில் இந்த அடை தோசையையும் அதுக்கு பொருத்தமான அவியலையும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், மூணு வரமிளகாய், காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் உளுந்து பருப்பு, ஐம்பது கிராம் பச்சரிசி. அரிசி பருப்பெல்லாம் நல்லா அலசிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். நம்ம அரைச்ச மாவை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின தேங்காய், இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக நறுக்கினது. ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டு கலந்துடலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாத்திரத்தில் ஒரு ரெண்டரை கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு இன்ச் நீளத்துக்கு நறுக்கின கேரட்டு, புடலங்காய், உருளைக்கிழங்கு, சவு சவ், கொத்தவரங்காய் இது எல்லாமே ஒவ்வொரு கப் அளவு இருக்கும். இதை பாத்திரத்தில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுடலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய், சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் காய்கறிகளை வேக விட்டுருந்தோம். முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு வாணலிக்கு மாற்றிடலாம். தண்ணியோடைய ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சாறு நிமிஷம் வேகட்டும். அப்போ தான் காய்கறிகளில் உப்பு பிடிக்கும். அஞ்சாறு நிமிஷம் வேக விட்டுருந்தோம். இதில் நான் அரைச்ச தேங்காயை ஊற்றிடலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏற்கனவே தண்ணி இருக்குது. ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு கலந்து விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு அதிகம் புளிப்பில்லாத தயிரையும் ஊற்றி கலந்து விட்டுடலாம்.
இந்த அவியலுக்கு தாளிப்பெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கலந்து விட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த அவியல் அடைக்கு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். அவியல் ரெடி ஆகிருச்சு. இப்போ அடை தோசையை ஊற்றிக்கலாம். ஒன்றேகால் கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி தேய்ச்சி விட்டுறலாம். ரொம்ப லேசாக தேய்க்க வேண்டியதில்லை. நம்ம எடுத்திருக்கிற அளவுகளுக்கு பத்து பன்னெண்டு அடை தோசை வரும். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடை தோசையை வெண்ணெயோடு சேர்த்து சாப்பிடும்போது தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே மிருதுவான முறையில் நம்ம செஞ்சுருக்கிற இந்த அடையில் இருக்கிற வெண்ணெயோட வாசனையும் அவியலில் இருக்கிற தேங்காய் எண்ணெய் வாசனையும் சேர்ந்தால் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். உங்கள்கிட்ட வாழை இலை இருந்தால் ஒரு சின்ன துண்டாக கட் பண்ணி அதில் வெண்ணெயை வச்சு அடை தோசை மேலே வச்சிங்கன்னா வாழை இலையோட வாசனையும் தூக்கலாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.